நண்பர்களே, நாம் இந்த பதிவில் வரலட்சுமி பூஜை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத அம்பாள் அழைக்கிறதுலேருந்து நோன்பு கயிறு கட்டுற வரைக்கும் விளக்கமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி
நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும்.
ஆடி மாத பண்டிகைகளில் மிகவும் விசேஷமான பண்டிகை வரலட்சுமி நோன்பு. மற்ற அம்மன் பூஜைகள் அல்லது நோன்புகள் போல அல்லாமல் வரலட்சுமி நோன்பு கொஞ்சம் வித்தியாசமானது. பெண்கள் அம்மனை அழகாக அலங்கரிப்பது, விரதம் இருந்து பூஜை செய்து நோன்பு கயிறு கட்டிக்கொள்வது வரை ஒவ்வொரு பகுதியையும் மிகவும் பக்தியோடும் சிரத்தையோடும் செய்வார்கள். வரலட்சுமி விரதம் என்பது இந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வருகிறது. ஆனால் பூஜைக்கான ஏற்பாடு முதல் நாளே தொடங்கிவிடும். வரலட்சுமி பூஜை எப்படி செய்வது என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். முதலில் முதல் நாள் அன்று அதிகாலை தயார் செய்ய வேண்டியவைகளை பார்க்கலாம். மண்டபம் மரத்தாலான ஸ்டூலை சுத்தம் செய்து அலங்கரிக்கலாம். கலசம் வெள்ளி அல்லன பித்தளை சொம்பு. அம்மன் முகம் கடையில் கிடைக்கும். இது மாதிரி மஞ்சள் முகத்துடனோ அல்லது வெள்ளியில் இது போன்றோ கிடைக்கும். அல்லது முகம் வரைய தெரிந்தவர்கள் மைதா மாவிலோ அல்லது கோதுமை மாவிலோ இது மாதிரி கலச சொம்பில் வரைந்து கொள்ளலாம். வாழைக்கன்று, மாவிலை தோரணம், சந்தனம், ஏலக்காய், ஜாதிபத்திரி கலந்த தூய்மையான வாசனை நீர். கலசத்துக்குள்ளே தண்ணி ஊற்றி பண்ணுறவங்க இதை போட்டுக்கலாம். அப்படி இல்லை பச்சரிசி போட்டு பண்ணுறவங்களா இருந்தால்
கலசத்துக்குள்ளே என்னென்ன போடணும்னு பார்க்கலாம். பச்சரிசி, எலுமிச்சம்பழம், விரலி மஞ்சள், பேரிச்சம்பழம் எல்லாம் ஒன்று ஒன்று போட்டால் கூட போதுங்க. அப்புறம் கிராம்பு, ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், வெத்தலைப்பாக்கு, அப்புறம் காயின்ஸு, வெள்ளி காயின், தங்க காயின் இருந்தால் போடலாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ரூபா காயின்ஸ் அதை மட்டும் கூட போட்டுக்கலாம். தங்கம் வெள்ளியில் ஏதாவது மோதிரம் வேறு ஏதாவது கா அது மாதிரி வச்சுருந்தீங்கனாலும் போடலாங்க. காதோல கருகமணி இதெல்லாம் தான் போடணும்.
வரலட்சுமி பூஜை தொடங்கும் முன்பு தயாராக வைத்திருக்க வேண்டியவை: சந்தனம், சந்தனக்கல் பயன்படுத்தி இழைச்சதுன்னா ரொம்ப நல்லது. மஞ்சள் குங்குமம், அரிசி மாவு, செம்மண், புதிய பட்டு துணி, சிவப்பு அல்லது பச்சை நிறமாக இருந்தால் விசேஷம். ஆபரணங்கள், மஞ்சள் கயிறு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இருக்கணும். பூஜையின் போது அம்மனுக்கு ஆராதனை செய்ய குங்குமம், காசுகள், பூமாலைகள், உதிரி பூக்கள், உதிரி பூக்களில் அரளி, சாமந்தி, ரோஜா, அட்சதை. தாம்பூலத்தில் வைக்க வேண்டியவை வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் மற்றும் இதர பழங்கள், ஆப்பிள், மாதுளை, சாத்துக்குடி போன்ற பழங்கள் விருப்பப்பட்டவை, பால் மற்றும் பன்னீர் போன்றவை. தீபாராதனை செய்ய நெய் விளக்கு, ஊதுபத்தி, கற்பூரம். நைவேத்தியம் செய்ய வேண்டியவை கொழுக்கட்டை, வெள்ளை கடலை சுண்டல், பச்சரிசி மாவில் செய்த இட்லி, வெள்ளை அப்பம், தயிர், பசும்பால், தேன், பஞ்சாமிர்தம்.
பூஜைக்கான முன்னேற்பாடு. வரலட்சுமி நோன்பிற்கும் முதல் நாளே அம்மனை வைக்கப் போகும் மண்டபத்தை சுத்தம் செய்து சந்தனம் மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து அலங்கரிக்க வேண்டும். மண்டபத்தின் கால்களில் மஞ்சள் கன்று அல்லது வாழைக்கன்று மற்றும் மாவிலை தோரணங்களை கட்ட வேண்டும். கலசமும் மண்டபமும் வைக்கும் இடத்தில் அரிசி மாவில் கோலமிட்டு செம்மண் பூச வேண்டும். முதல் நாளே கலசம் அமைத்து அதில் அம்மனை அமர வைத்து அலங்காரம் செய்து வைக்க வேண்டும். அதற்காக ஒரு பித்தளை தட்டு அல்லது இலையில் பச்சரிசியை கொட்டி பரப்பி அதன் மேல் கலசம் வைக்கப் போகும் சொம்பை வைத்து சொம்பிற்குள் கலசம் வைப்பவர்கள் அரிசியை போட்டு செய்பவர்களாக இருந்தால் அதற்குரிய பொருட்களையும், தண்ணீர் ஊற்றி செய்பவர்களாக இருந்தால் அதற்குரிய பொருட்களையும் போட்டு அமைக்க வேண்டும். அதன் மேல் அஞ்சு அல்லது ஏழு இலைகள் உள்ள மாவிலை கொத்தை வைத்து அதற்கு மேல் தேங்காய் குடுமியுடன் மஞ்சள் தடவி வைக்க வேண்டும். அந்த தேங்காய் குடுமியில் அம்மன் முகத்தை நன்றாக சொருகி வைக்க வேண்டும். தேங்காயில் சொருகியது பயமாக இருந்தால் அதை கட்டியும் கூட வைக்கலாம் தேங்காய் குடுமியோடு சேர்த்து. அதற்கு மேல் பாவாடை கட்டி அம்மனுக்கு அலங்காரம் செய்து வைக்கலாம். அலங்காரம் செய்து வைத்த அம்மனுக்கு வாசனை பூ சாற்றி ரவிக்கை துணி போட்டு பிறகு விளக்கேற்றி ஊதுபத்தி காமிக்க வேண்டும். வரலட்சுமி பூஜை. வரலட்சுமி விரத நாளன்று அதிகாலையே எழுந்து தலைக்கு குளித்து நோன்புக்கான நைவேத்திய உணவுகளை சமைக்க வேண்டும். மண்டபத்துக்கு முன் வாழை இலை பரப்பி அரிசியால் நிரப்ப வேண்டும். அலங்கரிக்கப்பட்ட கலசத்தை வீட்டு வாயிலிருந்து பூஜை செய்யும் இடத்துக்கு கொண்டு வர வேண்டும். இதுதான் அம்பாளை அழைப்பதாகும். மண்டபத்தில் கலசத்தை வைத்து ஆரத்தி எடுத்து மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் அம்மனை வைத்திருக்கும் மண்டபத்தில் குத்துவிளக்கு மற்றும் நெய் விளக்கேற்றி வைக்க வேண்டும். பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். பட்டு துணியை கலசத்தை சுற்றி சார்த்தி பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். நோன்பு கயிறுகள் அனைத்தையும் கலசத்தின் முன்பு வைக்க வேண்டும். அனைத்தையும் தயார் செய்த பிறகு பிள்ளையார் பூஜை செய்து நோன்புக்கான பூஜையை தொடங்கலாம். மகாலட்சுமி ஸ்தோத்திர புத்தகத்தில் உள்ள வரலட்சுமி பூஜை விதிகளை பின்பற்றி ஒவ்வொரு ஸ்தோத்திரமாக பாராயணம் செய்து குங்கும அர்ச்சனை, பூக்களால் அர்ச்சனை, பால் பன்னீர் வைத்து பூஜை செய்யலாம். பூஜை முடிந்த பின் சமைத்து வைத்த நைவேத்தியங்களை வைத்து தீபாராதனை காட்டி அம்மனுக்கு ஒரு நோன்பு கயிற்றை சாற்ற வேண்டும். பின்னர் வீட்டில் இருக்கும் மூத்த பெண்மணி நோன்பு கயிறு கட்டிக்கொள்ள வேண்டும். கையில் வெற்றிலை பாக்கு கொடுத்து காலில் நலங்கு வைத்து நோன்பு கயிறை கட்ட வேண்டும். திருமணமான பெண்கள் கழுத்திலும் திருமணமாகாதவர்கள் சிறுமிகள் கையிலும் கட்டிக்கொள்ளலாம்.
கயிறு கட்டி கொண்ட பின்னர் அட்சதை தூவி அம்பாளை வணங்கி வீட்டில் உள்ள பெரியவர்களையும் வணங்க வேண்டும். பூஜை செய்தவர்கள் நைவேத்தியத்துக்கு அம்பாளுக்கு படைத்த உணவை மட்டுமே சாப்பிட்டு நாள் முழுவதும் விரதம் இருக்கலாம். மாலையில் மீண்டும் விளக்கேற்றி தீபாராதனை செய்யலாம். வீட்டுக்கு வரும் பெண்களுக்கு இயன்ற அளவுக்கு வெற்றிலை பாக்கு தாம்பூலத்துடன் ஆடைகள், தேங்காய், இனிப்பு என்று கொடுக்கலாம். இந்த பூஜையை ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் சகோதரிகளுக்கும் புதிதாக செய்ய விரும்பும் சகோதரிகளுக்கும் நல்லபடியாக பூஜை செய்து முடிக்க அம்மனை வேண்டி வாழ்த்துகிறோம். நன்றி.